ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே தமிழ் புத்தாண்டை பற்றிய சிறிய விளக்கம். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் விஸ்வாவசு வருஷம் என்று சொல்லலாம். போன வருடம் குரோதி. இந்த வருஷத்தோடைய ராஜா யாரு, மந்திரி யாருங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு ராஜாவும் மந்திரியும் இருந்தால்தான் அந்த லோகத்தில் எப்பப்படி ஆட்சி இருக்கும், என்ன நல்ல காரியங்கள் நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை இப்போது நம்ம பார்ப்போம். விஸ்வாசு வருஷ வெண்பா. விஸ்வாசு வருடம் வேளாண்மை ஏறும், பசுமாடும் மாடு பலிக்கும் சிசுநாசம், மற்றையரோ வாழ்வார்கண் மாதவங்கண் மீறுமே புற்றுலகில் நல்ல மழையுண்டு. அதாவது இதோட பலன் என்னென்னா, விவசாயங்கள் நன்னா சுபிட்சமாக இருக்கும். வாழை தோப்புகள், தென்னை தோப்புகள், இதே மாதிரி வந்து மரச்செடி கொடிகள்லாம் ரொம்ப மேன்மை அடையும். பழங்கள்லாம் நல்லபடியாக விளவு வெள்ளாமை நன்னா இருக்கும். பசுமாடுகள் ரொம்ப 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 நல்லபடியாக இருக்கும். இந்த மாடுக்கு இடைஞ்சல் வர்றது இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்கும். கால்நடைகள்லாம் அதிகரிக்கும், மாடு கன்றுலாம் நிறைய அதிகரிக்கும். மக்கள், நாட்டு மக்கள்லாம் ரொம்ப சுகமாக வாழ்வா, எந்தவித குறையும் இருக்காமல் நல்லா வாழ்வா. தர்ம காரியங்கள், தவங்கள்லாம் நிறையா நடக்கும். தர்ம காரியங்கள்லாம் ஆலயங்களில் நிறைய விசேஷங்கள் நடக்கும். அதே மாதிரி வந்து தவங்கள், ஜபங்கள், பிரார்த்தனை எல்லாம் வந்து ரொம்ப நிறையாவே நடக்கும். நடக்கிறது இப்போ நடக்கிறதோட இன்னொரு ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு சேர்த்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு கொஞ்சம் வியாதிகள்லாம் படுத்தும். அந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் வியாதி படுத்துகிறப்ப அப்பப்போ சில வைத்தியங்கள் பண்ணிட்டு குழந்தைகளை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது உன்னதமான ஒரு பலன். கொஞ்சம் மழையில் விடாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் மழையில் விடாமல் இருந்தால் சளி பிடிக்காது. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் குழந்தைகளுக்கு சரியில்லைன்னா நம்மளே கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுக்கிறது நல்லது. அதனால் வந்து பாதிப்புலாம் ஒன்றும் வந்துடாது. இருந்தாலும் அந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுக்கிறது உன்னதமான பலன். மழையெல்லாம் நல்ல மழை சுபிட்சமாக இருக்கும். இந்த நாடு சுபிட்சமாக இருக்கும். இந்த வருஷம் ராஜா யாருன்னு கேட்டேன்னா சூரியன்.
சூரியனோட தான் ராஜா இந்த வருஷம். நாட்டில் வரும்போது ஆட்சிகள், பதவிகள் இதெல்லாம் சின்ன சின்ன ஒரு மாற்றங்கள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வெயிலும் நிறையா இருக்கும், மழையும் அதிகமாக இருக்கும், அதிகமாக குளிரும் இருக்கும், தீ விபத்துகளும் இருக்கும். எல்லாமே ஈக்குவலாகவே இருக்க வாய்ப்புகள் உண்டு. எல்லாத்துக்குமே நாலுமே இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி சதவீதம் இருக்கும். ஒன்று நான் ஜாஸ்தி மழையாக பெய்யறது, ஒரே வெயிலாக அடிக்கிறது அப்படிலாம் இல்லாமல் மாறி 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 எல்லாமே ஒரே சமமான நிலையிலே இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதில் சூரியனுடைய வழிபாடு இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியம். இந்த ஒரு வருஷ காலமும் சூரிய வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். மந்திரி யாருன்னு கேட்டேன்னா சந்திரன். சரியான நேரத்தில் வந்து மழை பெய்யும். அதாவது இயற்கை கரெக்டாக இருக்கும். இந்த நேரத்தில் மழை பெஞ்சால் விளவு இல்லாமல் நல்லாயிருக்கும், இந்த நேரத்தில் மழை பெஞ்சால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வ புது வகையான ஒரு விவசாயங்கள் நிறையா இப்போ வந்து தானியங்கள்லாம் போடுற மாதிரி புது புது தானியங்கள்லாம் உற்பத்தி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா உண்டு. அதில் மழை எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி தானிய உற்பத்தியும் ரொம்ப ஜாஸ்தியாகும், நல்லபடியாகவே இருக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த வருடத்தில் ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி நிச்சயமாக உண்டு. இந்த ராகு பெயர்ச்சி உண்டு, அதே மாதிரி வந்து சனி பெயர்ச்சி உண்டு, அதே மாதிரி குரு பெயர்ச்சி உண்டு உங்களுக்கு. அதே மாதிரி வந்து இந்த ராகு பெயர்ச்சிங்கிறது சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி ராகு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சிங்கிறது சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி, சனி பெயர்ச்சிங்கிறது மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. அது அந்தந்த நேரத்தில் நீங்கள் பார்த்துக்கோ. அதே மாதிரி இந்த காலத்தில் இந்த ராசிக்கு இவ்வளவு ஆதாயம் இவ்வளவு விரயம் அப்படின்னு சொல்லுவார். மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் ரெண்டு ஆதாயம் பதினாலு விரயம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செலவு பண்ணணும். ரிஷபத்திற்கும் துலாத்துக்கும் பதினோரு ஆதாயம் அஞ்சு விரயம். மிதுனத்துக்கும் கன்னிக்கும் பதினாலு ஆதாயம் ரெண்டு விரயம். கடகத்துக்கு பதினாலு ஆதாயம் எட்டு விரயம். சிம்மத்துக்கு பதினோரு ஆதாயம் பதினோரு விரயம், சேமா ஒன்னா. தனுசுக்கும் மீனத்துக்கும் அஞ்சு ஆதாயம் அஞ்சு விரயம், அதுவும் ஈக்குவலா. மகரத்துக்கு கும்பத்துக்கும் ஆதாயம் என்பது எட்டு பதினாலு விரயம். மொத்தத்தில் வந்து அறுபத்தஞ்சு ஆதாயமும் ஐம்பத்தொம்போது விரயமும் உண்டு. அதற்கு தகுந்தாப்புல நம்ம வந்து செஞ்சுக்கணும். அடுத்தது இந்த வருடத்தோட வரும்போது தெய்வ வழிபாடுக்கு ரொம்ப உகந்தமான ஒரு நாளாகும். எல்லாருமே வருடப்பிறப்பு அன்னைக்கு பஞ்சாங்கம் வாங்கி அவளுக்கு படிக்க தெரியறதோ தெரியலையோ, அதோட பலனை பார்க்க தெரியறதோ தெரியலையோ, அதை பற்றி இல்லை, பஞ்சாங்கத்தை வாங்கி சுவாமிகிட்ட வச்சு அதுக்கு வந்து நீர் மோர் பானகம் வச்சு நைவேத்தியங்கள் செய்து அந்த பஞ்சாங்கத்தை தொட்டு கும்பிட்றது உன்னதமான பலன். ஒரு வீட்டுக்கு ஒரு பஞ்சாங்கம் இருக்கிறது ரொம்ப விசேஷமானது. அதுவே வரும்போது நம்மளுடைய சூரிய பகவான் நம்ம இடத்துல இருக்கிறதாக புராண கதையெல்லாம் நிறையா சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட உன்னதமான இந்த வருடம் என்பது தெய்வ வழிபாடுக்கே உகந்த வருடமாகும். அதை அனைவரும் பின்பற்றுவோமாக. ஜெய் ஸ்ரீராம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ராம் ராம் ராம். ஜெய் ஸ்ரீராம்.